ராஜேஷ் ப்ரோ, ராஜேஷ் ப்ரோ, இவர் கேட்ட அலெக்ஸ் ஃபோன் பண்ணிருந்தாரு. அலெக்ஸ் ஃபோன் பண்ணிட்டு இருந்தாரு.
இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் மகனும் நடிகருமான மனோஜ் பாரதி நேற்று மாலை சரியாக ஆறு மணியளவில் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்த நிலையில் அவரது உடலுக்கு பல்வேறு தரப்பினரும் இறுதி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் தற்போது நீலாங்கரையில் வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த மனோஜ் பாரதியின் உடல் இறுதி ஊர்வலம் தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. அதன் காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், கூடுதல் விவரங்கள்.
இயக்குனர் இயமத்தினுடைய மகன் மனோஜ் நேற்று மாரடைப்பு காரணமாக காலமானார். அவருடைய இறுதி சடங்கு என்பது சென்னை நீலாங்கரையில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. தற்பொழுது அவருடைய உடல் என்பது வீட்டிலிருந்து ஊர்வலமாக எடுத்து செல்ல தொடங்கியிருக்கிறார்கள். அந்த காரை பொறுத்த வரைக்கும் அதில் எங்கே அந்த வெண்ணிலா என்ற பாடல் என்பது இசைத்தவாறு அது அனைவருக்குமே ஒரு மிகவும் பிடித்த பாடலாக இருந்தது. அந்த அடிப்படையில் அந்த பாடல் என்பது ஒலிக்கப்பட்டு இறுதி ஊர்வலம் தொடங்கியிருக்கிறது. இறுதி சடங்குகள் நிறைவடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இறுதி ஊர்வலம் தொடங்கியிருக்கிறது. தற்பொழுது வாகனத்தில் மனோஜ் அவர்களுடைய மனைவி, அவருடைய தாயார் உள்ளிட்டோர் அந்த வாகனத்தில் ஏறியிருக்கிறார்கள். அவர்கள் அழுதபடியே அந்த பயணம் என்பது தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. மனோஜை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தாஜ்மஹால் படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமான அவர் தற்போ தற்போது வரைக்குமே நடிப்பை ஒரு உயிர் மூச்சாக கொண்டிருந்தார். ஆனால் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக இருதய கோளாறு காரணமாக இருதய அறுவை சிகிச்சை என்பது செய்யப்பட்டு வீட்டில் ஓய்வில் இருந்த அவர் நேற்று மாரடைப்பு காரணமாக காலமானார். இதனை அடுத்துதான் தற்பொழுது அவருடைய இறுதி ஊர்வலம் என்பது தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. முன்னதாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அதே போல திரை நட்சத்திரங்கள் நடிகர் விஜய் தொடங்கி சூர்யா உள்ளிட்ட பல்வேறு பேரும் வந்து அவருக்கு நேரில் அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிந்தது. பாரதி ராஜா உட்பட அனைவருமே ஊர்வலமாக செல்லக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு திரை உலகத்தினரை சேர்ந்தவரும் அவருடைய அந்த உடல் என்பது, பூத உடல் என்பது ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு தற்பொழுது வண்டிக்கு கொண்டு வர செல்வதற்கான அந்த காட்சிகளை நீங்கள் நேரலையாக பார்த்து கொண்டிருக்கலாம்.
திரையுலகத்தின் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட பயணத்தை மேற்கொண்டவர் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. அவருடைய மகன் நாற்பத்தி எட்டு வயதில் மாரடைப்பால் காலமாகி இருக்கிறார் என்பது திரைத்துறையினருக்கு மட்டுமல்ல பொதுமக்களுக்கும் ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. அனைவருக்குமே ஒரு வருத்தத்தை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. திரையுலகத்தை சேர்ந்த பிரமுகர்களாக இருக்கட்டும், அரசியல் கட்சியை சேர்ந்த பிரமுகர்களாகட்டும், அனைவருமே வந்து அஞ்சலி செலுத்தக்கூடிய வகையில் அவருடைய அந்த இறுதி பயணம் என்பது அமைந்திருக்கிறது. மனோஜை பொறுத்த வரைக்கும் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள் இயக்கிய பல்வேறு படங்களில் நடித்திருக்கிறார். அவர் இயக்குனராக பரிணாமம் எடுத்திருந்தார். அதாவது மார்கழி திங்கள் என்ற படத்தை கடைசியாக இயக்கியிருந்தார். அது பாரதி ராஜா கூட நடித்திருந்தார். இப்படியாக தன்னுடைய திரைப்பயணத்தை அவர் மேற்கொள்ள இருந்த நிலையில்தான் மாரடைப்பு காரணமாக காலமாகி இருக்கிறார். இது அனைவருக்குமே மிகுந்த ஒரு வருத்தத்தை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அவருடைய மறைவு என்னவாக இருந்தாலும் அவருடைய பாடல்கள் மூலமாகவும் அவருடைய நடிப்பு திறமையின் மூலமாகவும் அவர் என்றைக்குமே மக்கள் மனதில் இருப்பார் என்று முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்தை தான் நினைவு கூற வேண்டியது இருக்கிறது. அவருடைய உடலுக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் நடிகருமான விஜய், நடிகர் சூர்யா உள்ளிட்ட பல்வேறு திரை நட்சத்திரங்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். தற்பொழுது அவருடைய உடல் என்பது அந்த வாகனத்தில் ஏற்றப்பட்டு இங்கிருந்து ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு பெசநகரில் இருக்கக்கூடிய மின் மயானத்தில் அவருடைய உடல் என்பது தகனம் செய்யப்பட இருக்கிறது. அருணி,
ராஜேஷ், நீலாங்கரையில் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து தற்பொழுது இறுதி ஊர்வலமானது தொடங்கி இருக்கிறது. இந்நிலையில இறுதி சடங்குகள் நடைபெறக்கூடிய இந்த பெசன்ட் நகர் மின் மயானத்திற்கு எப்பொழுது இந்த இறுதி ஊர்வலம் சென்று சேரும்? எப்பொழுது இறுதி சடங்குகள் சரியாக தொடங்க இருக்கு? அது குறித்தான விவரங்கள்.
கிட்டத்தட்ட இங்கிருந்து நாம் பார்க்க வேண்டும் என்றால் சாலை மார்க்கமாக செல்கிறார்கள். அதனால் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதியாக இருப்பதன் காரணமாக கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கு மேலாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது அரை மணி நேரத்திற்கு மேலாக இந்த பயணம் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. முன் செல்லக்கூடிய வாகனங்கள் போலீசார் ஒழுங்குபடுத்தி இருந்தாலும் நிறைய திரை நட்சத்திரங்கள் திரை நட்சத்திரங்கள் உள்ளிட்ட பல்வேறு பேர் தொடர்ச்சியாக கலந்து கொள்வதன் காரணமாக பொதுமக்கள் கூட நேரில் அவருக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த காட்சிகள், அங்கங்கே நின்று அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த நிகழ்வும் என்பது இருப்பதால் இது அரை மணி நேரத்திற்கு மேலாக இந்த பயணம் என்பது இருக்கும், இறுதி ஊர்வலம் என்பது இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக பாரதி ராஜாவாக இருக்கட்டும் அல்லது மனோஜ் பாரதி ராஜாவாக இருக்கட்டும், திரை உலகை சார்ந்தோ அல்லது அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய அந்த திரை நட்சத்திரங்கள், அரசியல்வாதிகள் அனைவருடைய அன்பை பெற்றவர்களாக இருப்பதன் காரணமாக இந்த ஊர்வலத்தில் அநேகர் பங்கேற்றிருக்கிறார்கள். அவர்கள் செல்லக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாரதி ராஜாவை பொறுத்த வரைக்குமே தமிழ் சினிமாவை ஒரு வேறொரு காலகட்டத்திற்கு மாற்றி கொண்டு சென்றவராக இருக்கிறார். அதே போலதான் அவருடைய மகன் மனோஜ் மணிரத்னத்திடம் உதவி இயக்குநராக இருந்து திரையுலகில் ஒரு பிரம்மாண்ட கதாநாயகனாக வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் நடித்த ஒரு சில படங்கள் சரியாக செல்லவில்லை. அதன் காரணமாக அவர் அந்த நடிப்பை விட்டு விலகி குணச்சித்திர கதாபாத்திரங்கள், துணை நடிகர் உள்ளிட்ட பல்வேறு பரிணாமங்கள் கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து வந்தார். உதவி இயக்குநராக மணிரத்னத்திடம் பணியாற்றி வந்தார். அதனைத் தொடர்ந்து மார்கழி திங்கள் அந்த படத்தை இயக்கினார். அதில் பாரதி ராஜாவையே அவர் நடிக்க வைத்திருந்தார். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அவரை காண்பதற்காக, அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக அநேகர் வந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அருணேஷ்,
ராஜேஷ், மனோஜ் காலமானார் அப்படின்ற செய்தி அறிந்த உடனேயே பல்வேறு தரப்பினரிடமிருந்தும் இறுதி அஞ்சலி செலுத்த வருகை தந்தார்கள். இந்த நிலையில தற்பொழுது இறுதி சடங்கு நடைபெற இருக்கக்கூடிய பெசநகர் மின் மயானத்தில் அரசியல் தலைவர்கள், திரைப்பிரபலங்கள் எனும் முக்கிய பிரமுகர்கள் யாரேனும் கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கா?
பாரதி ராஜா அவர்கள் அறிமுகப்படுத்திய அத்தனை நடிகர்களும் அந்த பங்கேற்றிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே பெசநகர் அந்த மயானத்திற்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் அரசியல் கட்சி பிரமுகர்களை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் தொடங்கி துணை முதலமைச்சர் என அனைவருமே வந்து ஏற்கனவே அஞ்சலி செலுத்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அரசியல் பிரபலங்கள் இருக்கக்கூடிய சசிகலாவாக இருக்கட்டும், சீமான் உள்ளிட்டோரும் வந்து அஞ்சலி செலுத்தி சென்றிருக்கிறார்கள். அதே போல சீமான் அவர்கள் காலையில் வந்தவர் தற்போது வரை அந்த இறுதி ஊர்வலத்திலும் அவர் பங்கேற்றிருக்கிறார். அதே போல பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், இறுதியாக செய்தி தொடர்புத்துறை அமைச்சர் சாமிநாதன் வந்திருந்தார். அவர்தான் இறுதி அஞ்சலியும் செலுத்தியிருந்தார். இப்படியாக அனைவருமே வந்து தங்களுடைய இறுதி அஞ்சலியை செலுத்தியிருக்கிறார்கள். பெசநகர் மின் மயானத்தை பொறுத்த வரைக்குமே அங்கு அவர்களுடைய உறவினர்கள் மற்றும் பாரதி ராஜாவால் அறிமுகப்படுத்தப்பட்ட நடிகர்கள் உள்ளிட்டோர் இந்த இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். அவர்களும் அங்கே கலந்து கொள்வார்கள் என அந்த எதிர்பார்க்கப்படுகிறது. அர்னேஷ்,
ராஜேஷ், இந்த இறுதி ஊர்வலம் காரணமாக கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருந்தீங்க. அந்த போக்குவரத்து நெரிசலை சமாளிக்க ஏதேனும் மாற்று வழிகள் ஏதேனும் ஏற்பாடு செய்ய வாய்ப்பு இருக்கா?
ஈசிஆர் சாலையை பொறுத்த வரைக்குமே எப்பொழுதுமே ஒரு போக்குவரத்து நெரிசல் மிகுந்த ஒரு சாலையாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பல்வேறு திரைப்பிரபலங்களாக இருக்கட்டும், குறுகலான சாலையாக இருக்கட்டும், அதனால் இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் போக்குவரத்து போலீசார் அதனை சரி செய்வதற்கு முன்னா முன்பாகவே திட்டமிட்டிருக்கிறார்கள். அதனால் பெரிய அளவில் போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவாகத்தான் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் மாலை வேலை என்பதால் பள்ளி கல்லூரிகள் முடித்து வரக்கூடிய மாணவர்கள் மற்றும் வேலை முடித்து வர வீட்டிற்கு செல்லக்கூடியவர்கள் என அந்த நெரிசல் மட்டுமே காணப்படக்கூடிய சூழ்நிலை, அதனையும் சரி செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று போக்குவரத்து போலீசார் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு பணிக்கு போலீசார்கள் போடப்பட்டிருக்கிறார்கள். அவர் தொடர்ச்சியாக அந்த வாகனத்தின் பின்னாலேயே அவர்கள் அணிவகுத்து வருகிறார்கள். அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அவர்கள் செல்லக்கூடிய அந்த சூழ்நிலையில் இந்த இறுதி ஊர்வலம் என்பது போக்குவரத்து நெரிசல் இன்றி அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அருணேஷ்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.